ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம். ஃபஸ்ட்டு பாடம் பார்த்திங்கன்னா எண்ணியல். அதில் எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி ஏழு. கொஷின் பாருங்கள். தசம அட்டவணை முறையில் பூஜ்ஜியம் புள்ளி ஏழு ரெண்டு கழித்தல் பூஜ்ஜியம் புள்ளி அஞ்சு ஒன்றின் மதிப்பை காண்கன்னு கேட்டுக்கிறாங்க. இது எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி ஆறு போட்ட மாதிரியே தான் இதுவும். இது நிரப்புனா அதில் இது குறுக்கு இடணும், மீதி இருக்கிறது நம்மளுக்கு ஆன்சர். அப்போது இதுக்கு எப்படி எழுதலாம்னா, ஃபஸ்ட்டு இது பாருங்கள், பூஜ்ஜியம் புள்ளி ஏழு ரெண்டு எப்படி எழுதலாம், எழுபத்தி ரெண்டு பை நூறு. நூறில் எழுபத்தி ரெண்டு கலர் அடிக்கணும். அதே மாதிரி பூஜ்ஜியம் புள்ளி ஐம்பத்தொன்னுனா நூறில் ஐம்பத்தி ஒன்று. அப்போ பாருங்கள், இதுனா ஃபஸ்ட்டு எழுபத்தி ரெண்டு பூஜ்ஜியம் புள்ளி எழுபத்தி ரெண்டு வந்து நம்ம கலர் அடிக்கணும். இந்த நூறு கட்டம் இருக்குது, இதில் எழுபத்தி ரெண்டு கட்டம் நம்ம கலர் அடிக்கணும். அப்போது முதலில் பூஜ்ஜியம் புள்ளி ஏழு ரெண்டு என்ற பகுதியை வண்ணத்தால் நிரப்புக. அடுத்தது பார்த்திங்கன்னா இது பூஜ்ஜியம் புள்ளி அஞ்சு ஒன்று என்ற பகுதியை நிரப்பிய பகுதியில் குறுக்கு கோடு இடுக. அதுக்கப்புறம் குறுக்கோடு இடாத பகுதி தான் இதுக்கு ஆன்சர். அப்போது குறுக்கு கோடு இடாத பகுதியை மீதமாகும். அப்போ பாருங்கள், இதுக்கு அதாவது கொஷினில் இருக்கிறது பூஜ்ஜியம் புள்ளி ஏழு ரெண்டு கழித்தல் பூஜ்ஜியம் புள்ளி அஞ்சு ஒன்று is equal to நம்ம இதுக்கு ஆன்சர் எழுதணும். அப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு எழுபத்தி ரெண்டுக்கு நம்ம கலர் அடிக்கணும். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னிரெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொன்பது இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தஞ்சி இருபத்தாறு இருபத்தேழு இருபத்தெட்டு இருபத்தொம்போது முப்பது முப்பத்தொன்று, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி மூணு, முப்பத்தி நாலு, முப்பத்தஞ்சு, முப்பத்தாறு, முப்பத்தேழு, முப்பத்தெட்டு, முப்பத்தொம்போது, நாற்பது, நாற்பத்தொன்று, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி மூணு, நாற்பத்தி நாலு, நாற்பத்தஞ்சு, நாற்பத்தாறு, நாற்பத்தேழு, நாற்பத்தெட்டு, நாற்பத்தொம்போது, ஐம்பது, ஐம்பத்தொன்று, ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி மூணு, ஐம்பத்தி நாலு, ஐம்பத்தஞ்சு, ஐம்பத்தாறு, ஐம்பத்தேழு, ஐம்பத்தெட்டு, ஐம்பத்தொம்போது, அறுபது, அறுபத்தொன்று, அறுபத்தி ரெண்டு, அறுபத்தி மூணு, அறுபத்தி நாலு, அறுபத்தஞ்சு, அறுபத்தாறு, அறுபத்தேழு, அறுபத்தெட்டு, அறுபத்தொம்போது, எழுபது, எழுபத்தொன்று, எழுபத்தி ரெண்டு. அப்போ பாருங்கள், எழுபத்தி ரெண்டு நம்ம கலர் அடிச்சிட்டோமா? அப்போது எழுபத்தி ரெண்டு கலர் அடிச்சதுனால இப்போது ஐம்பத்தி ஒன்றுக்கு குறுக்கோடு இடணும் நம்ம. அதானே இங்கே பாருங்கள், ஐம்பத்தொன்று என்ற பகுதியை நிரப்பிய பகுதியில் குறுக்கோடு இடுக. அப்போது ஐம்பத்தொன்றுக்கு குறுக்கோடு இடணும். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி, இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது, முப்பத்தொன்று, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி மூணு, முப்பத்தி நாலு, முப்பத்தஞ்சு, முப்பத்தாறு, முப்பத்தேழு, முப்பத்தெட்டு, முப்பத்தொம்போது, நாற்பது, நாற்பத்தொன்று, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி மூணு, நாற்பத்தி நாலு, நாற்பத்தஞ்சு, நாற்பத்தாறு, நாற்பத்தேழு, நாற்பத்தெட்டு, நாற்பத்தொம்போது, ஐம்பது, ஐம்பத்தொன்று. அவ்வளோதான், புரிஞ்சுதுங்களா? ஐம்பத்தொன்றுக்கு நம்ம குறுக்கோடு இட்டோம். அப்போ இது மீதி இருக்கிறது தான் இதுக்கு ஆன்சர். அப்போ எவ்வளோ இருக்குது பாருங்கள், ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்று. அப்போ எவ்வளோ மீதி இருக்குது? பூஜ்ஜியம் புள்ளி இருபத்தொன்று மீதி இருக்குதுங்களா? அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா பூஜ்ஜியம் புள்ளி இருபத்தொன்று. அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். புரிஞ்சுதுங்களா?